திரு காலச்சக்கரம் நரசிம்மா அவர்களின் கர்ண பரம்பரை. இந்த கதைக்கு அவர் எழுதியுள்ள முன்னுரை. இதுவரை நான் எழுதியுள்ள ரங்கராட்டினம், காலச்சக்கரம், சங்கதாரா, குபேரவனக்காவல் மற்றும் பஞ்சநாராயண கோட்டம் வரை ஒன்றை ஒன்று மிஞ்சுவதாகவே எல்லா நாவல்களும் உள்ளன என்று பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். இதுபோன்றே எழுதுங்கள் என்று சிலரும், இல்லை சரித்திரம் எழுதத்தான் ஆள் இல்லை, நீங்கள் சரித்திரம் எழுதுங்கள் என்று சிலரும், உங்கள் மாடர்ன் தாட்ஸை தற்காலத்துக்கு தேவையான கற்பனைகளை வீணாக்காதீர்கள், சமூக நாவல்களை எழுதுங்கள் என்று சிலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். ஆனால் ஒரே ஒரு வாசகர் திருச்சி விஸ்வநாதன் என்பவர், எனது நாவல்கள் பலரால் விரும்பி படிக்கப்படுவதற்கு காரணமே நான் சமூகம், சரித்திரம், அரசியல், நகைச்சுவை, ஆன்மீகம், புதிய சிந்தனைகள் போன்றவற்றை காக்டெயில் செய்து தருவதால் அவை படிப்பதற்கு விறுவிறுப்பாக இருக்கின்றன என்று சொன்னார். சரித்திர எழுத்தாளர் என்ற முத்திரையை குத்தி கொள்ளாமல் எல்லாவற்றை பற்றியும் எழுதி கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளார் விஸ்வநாதன். நான் முன்பு சொன்னதையே மீண்டும் சொல்லுகின்றேன். 1000 நாவல்கள் எழுதி நூலகங்களில் அடுக்கப்பட்டு அவை புழுதி படிந்து கிடப்பதைக் காட்டிலும் 4 புத்தகங்கள் எழுதினாலும் அவை வருங்கால தலைமுறையினரின் கைகளில் தவழ்ந்து கொண்டிருப்பதை பெரிய விஷயமாக கருதுகின்றேன். எனது பத்திரிகை பணியில் மிகவும் பொறுப்பான பதவியை வகித்து கொண்டு இருப்பதால் என்னால் வருடத்திற்கு 1 அல்லது 2 நாவல்களை மட்டுமே எழுத முடிகின்றது. ஆங்கில நீரையும் தமிழ் பாலையும் கலந்து பருகிக் கொண்டிருக்கும் அன்னப்பறவையாக உழல்கின்றேன். வெறும் பாலை மட்டும் குடித்து கொண்டு நீரை உமிழும் காலம் விரைவில் வரும். இதோ எனது அடுத்த நாவலான கர்ண பரம்பரை. இதுவும் ஒரு வித்தியாசமான நாவல்தான். விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லை. கையில் எடுத்தால் கீழே வைக்க முடியவில்லை என்று கூறுபவர்களை இது ஏமாற்றாது. ஆனால் அப்படி கூறுபவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த நாவலை படிக்க உங்களுக்கு 4 கைகள் தேவை. புத்தகத்தை பிடித்து கொள்ள ஒரு கை, பக்கங்களை புரட்ட மற்றொரு கை, உங்கள் இரு காதுகளையும் மூடிக்கொள்ள இரு கைகள். ஏன் இப்படி சொல்லுகிறேன் என்பது நாவலை படித்ததும் உங்களுக்கு விளங்கும். நமது தமிழ் மண்ணில் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்கின்றன. இன்னும் மனிதர்களின் கால்படாத பகுதிகளும் இருக்கின்றன. உணர்வுகளால் இந்த பிரபஞ்சத்தையே அளந்த பல பெரிய மகான்கள் இங்கே வாசம் செய்துள்ளனர். சிவனாரும் உமையவளும் திருமணம் செய்து கொண்ட பொழுது பாரம் தாங்காமல் பூமி சரிய அதை சமன்படுத்த வேண்டிய அகத்திய மாமுனிவர் தெற்கே அனுப்பப்படுகிறார். அவர் கால் வைத்த மண் தமிழ் மண். அவரையே பிரமிக்க வைத்த பல விஷயங்கள் அவர் கால் பதித்த வேளையில் நம் தமிழ் மண்ணில் இருந்தன. அவை இப்பொழுதும் ரகசியமாக பாதுகாக்கப்பட்டு வருகின்றன.
எப்பொழுது அந்த ரகசியங்கள் வெளியிடப்படுகின்றதோ அப்பொழுது அவற்றால் பல ஆபத்துக்கள் உண்டாகும். செந்தி, புவி, கால், நீர், விண் என்கின்ற 5 பஞ்சபூதங்களையும் சுரண்டி விற்கும் இன்றைய அரசியல்வாதிகள் இந்த ரகசியங்களையும் துஷ்பிரயோகம் செய்தோ அல்லது தமது எதிரிகளுக்கு விற்றோ பணம் எண்ணக்கூடும் என்பதாலேயே சில ரகசியங்களை சித்தர்கள் மனிதர்களின் கைக்கு எட்டாத வண்ணம் மறைத்து வைத்திருக்கின்றனர். அப்படி ஒரு ரகசியம்தான் களவாடப்படுகின்றது. அந்த ரகசியத்தை மீட்பதற்கு நடக்கும் போராட்டம்தான் கர்ண பரம்பரை. இந்த கதையின் நாயகி வயது முதிர்ந்த கண் பார்வை இல்லாத ஒரு பெண் என்பதே ஒரு வியப்பை ஏற்படுத்தும் விஷயம். இந்த நாவலை படித்து முடித்தவன் இப்படி கூட நடக்குமா என்று எனக்கு ஃபோன் செய்பவர்கள் இப்பொழுதே உங்களுக்கு சொல்லிவிடுகின்றேன். இது போலல்ல, அதைவிட இன்னும் பல பெரிய மற்றும் அற்புதமான விஷயங்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும் அந்த மேன்மையான விஷயங்கள் இந்த பிரபஞ்சத்தையே கட்டி போட வைக்கும் ஆற்றலுடையவை. அந்த ரகசியங்கள் மர்மங்களாக இருக்கும் வரை அனைவருக்குமே நல்லது. எப்பொழுது அவற்றை நாம் கையாளுகின்றோமோ அப்பொழுது நமது அழிவு என்பது நிச்சயம். பீடிகையை இத்துடன் நிறுத்திவிடுகிறேன். நீங்கள் கர்ண பரம்பரையை படிக்கத் துவங்கலாம். நாம் படிக்க ஆரம்பிப்போமா? கர்ண பரம்பரை பகுதி 1. கரணம் தப்பினால் மரணம். கரணம் தப்பினால் மரணம் என்கின்ற பழமொழியை பற்றி அனைவருமே தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இதன் உட்பொருள் மட்டும் அநேகம் பேருக்கு தெரியாது. குட்டிக்கரணம் போன்ற மிகவும் ஆபத்தான வீரதீரச் செயல்களில் ஈடுபடுபவர்களை பற்றி வழக்கில் உள்ள பழமொழி என்றே அனைவரும் நினைத்து கொண்டிருக்கின்றனர். இந்த பழமொழியை முதலில் பிரயோகித்தவர் அகத்திய மாமுனிவர். இந்த எச்சரிக்கையை தன் சீடர் புலஸ்தியரிடம் விடுகின்றார். எப்பொழுது, எதற்காக? அகத்தியரின் ரணசிகிச்சை நூலான அகத்தியர் 12,000 உருவாகி கொண்டிருந்த காலம் அது. கண்களை மூடி தனது அகக்கண்ணை நாசியின் முனையில் நிறுத்தி மூலிகை மருத்துவத்தின் மகத்துவத்தை பாடல்கள் வடிவில் புலஸ்தியருக்கு உபதேசித்துக் கொண்டிருக்க அவரும் பயபக்தியுடன் அந்த பாடல்களை குறிப்பு எடுத்து கொண்டிருந்தார். இன்ன உபாதைக்கு இன்ன மூலிகைகளை உபயோகிக்க வேண்டும் என்பது குறித்து விரிவாக பாடிய அகத்தியர் தொடர்ந்து பஞ்சகரணி என்கின்ற 5 மூலிகை ரத்தினங்களை பற்றி விவரிக்க தொடங்குகிறார். மிருத்த சஞ்சீவினி கரணி இறந்தவர்களை உயிர்ப்பிக்கச் செய்யும் ஆற்றல் கொண்டது. சந்தான கரணி துண்டிக்கப்பட்ட கை கால் உறுப்புகளை மறுபடியும் உடலோடு இணைக்க வல்லது. விசல்ய கரணி உடலின் உட்புறத்தை சுத்தம் செய்ய வல்லது.
சாவரண கரணி தோல் வியாதிகளை குணம் செய்து தீயினால் கருகிய தோலை மீண்டும் வளரச் செய்வது என்று 4 மூலிகை ரத்தினங்களை பற்றி விலாவாரியாக கூறிய அகத்தியர் திடீரென்று மௌனமாகிவிட்டார். அவர் பாடிய பாடல்களை குறிப்பு எடுத்து கொண்டிருந்த புலஸ்தியர் வியப்புடன் அவரை நிமிர்ந்து பார்க்க அகஸ்தியர் அவரை ஆழமாக பார்த்தார். பாடு திறனுடைய புலத்தியனே, கேட்பாய் பஞ்சம கரணியின் தன்மை. விந்தைமிகு மூல விதையப்பா, சிந்தைக்கு மிக உகந்ததுவே. கரணம் தப்பினால் மரணம்தான். மகர வேரால் மட்டுமே மீட்சியாம். கிட்டினால் உலகும் உள்ளங்கையில், நாடினால் நமனுலகு நிச்சயமப்பா. நிலவுமிடத்தில் கருங்கோட்டான் கூவிடுமே. பாடுகின்ற இச்சித்தன் கூற்று பரிபாசை அறியாத பாவியோர்க்கு இல்லை. வஞ்சக தீயோர்க்கு இந்நூல் ஈயாதே, பாவியாவாய் அவர்கட்கு ஈந்தாள். மூர்க்கமுள்ள வெகு மூடர் கலியில் உண்டு. அவர்தமால் மானுட வர்க்கம் அழிவை நாடும். சித்தருக்கே உபதேசம் சொன்னேன். மூலிகை ஞானியருக்கே இந்த நூலுரைத்தேன். மட்டற்ற ஆய்குருவுக்கு தொண்டு பண்ணி கற்றோம் என்றறிந்த மானிடர்க்கும் தொண்டு உள்ளத்தோர்க்கும் இயலாகும். மற்றுள்ளோருக்கு ரகசியம் தன்னை ஈந்தால் மாண்டிடுவாய் மகத்தான சாபம் எய்தே என்று அகத்தியர் எச்சரிக்க புலஸ்தியர் பயபக்தியுடன் சுவடிகளையும் எழுத்தாணியையும் கீழே வைத்தார். அகத்தியர் கூறிய இந்த பாடலின் பொருள் என்னவென்றில், கவிதை புணரும் திணருடைய புலஸ்தியனே, ஐந்தாவது கரணியான அபூர்வ கரணியின் தன்மையை பற்றி கேள். விசித்திரமான மூலிகையானது அபூர்வ கரணி. மனிதரின் சிந்தனை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியது. ஆனால் இதை பறிப்பதற்கு சென்றால் மரணம் நிச்சயம். இந்த மூலிகை கிடைத்தால் ஒருவன் உலகையே வெல்லலாம். இது இருக்கும் இடத்தில் கருங்கோட்டான் சுற்றி வரும். காரணம், அதற்கு பிரியமான உணவு இந்த மூலிகை. நான் கூறப்போகும் அபூர்வ கரணி ரகசியம் மூலிகை தன்மைகளை பற்றி அறியாத தீயவர்களுக்கு தெரிவிக்கக்கூடாது. அவர்களுக்கு இதன் ரகசியத்தை கூறுபவர்கள் பாவி ஆவார்கள். ஆகவே இந்த அபூர்வ கரணி ரகசியத்தை போற்றி பாதுகாப்பது அவசியம். கலியின் பிடியில் உள்ள இந்த உலகில் அநியாயங்கள் தலைவிரித்து ஆடுவதால் அவர்கள் கையில் இந்த ரகசியம் சிக்கினால் மனித வர்க்கமே அழிந்து போகும். நான் சொல்லும் ரகசியம் சித்தர்களை மட்டுமே சேர வேண்டும். குரு ஒருவரை நாடி அவருக்கு சேவை புரிந்து மூலிகை வைத்தியத்தை அறிபவருக்கே இந்த ரகசியம் உரைக்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு இதை தருபவன் மரணத்தை தழுவுவான் என்பதே இந்த பாட்டின் பொருளாகும். அகத்தியர் கூறுவதை உன்னிப்பாக கவனிக்கத் தொடங்கினார் புலஸ்தியர். அபூர்வ ஆற்றலை கொன்ற இந்த கரணம் செவி மூலமாகவே வைத்தியர்களிடையே சென்று சேர வேண்டும்.
இந்த கரணியை கர்ணம், அதாவது காதுகளின் மூலமாக ஓராண் வழியாக பாதுகாக்கும் கர்ண பரம்பரை ஒன்றை உருவாக்கு என்று உத்தரவிட்ட பின் அகத்தியர் தொடர்ந்து அபூர்வகரணி ரகசியத்தை புலஸ்தருக்கு உபயோகித்தார். தனது ஆசான் கூறிய ரகசியத்தை கேட்டதும் புலஸ்தியரின் முகம் வியப்பால் விரிந்தது. அந்த மூலிகையின் ஆற்றல் குறித்து அவர் கூறிய தகவல்களை கேட்டதும் புல்லரித்து போன புலஸ்தியரின் புருவங்கள் பிரமிப்பால் உயர்ந்தன. இறுதியாக அபூர்வகரணி மூலிகையால் மனித சமுதாயத்திற்கு எத்தகைய ஆபத்துக்கள் எல்லாம் விளையக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டவுடன் பதைபதைத்து போன புலஸ்தியர் தன் இரு காதுகளையும் கைகளால் பொத்திக் கொண்டார். அகஸ்தியர் 12,000 நூலை தொகுத்த புலஸ்தியர் அபூர்வகரணி ரகசியத்தை மட்டும் மனதிற்குள் தேக்கி வைத்து கொண்டார். காலம் கனிந்தது. நம்பகமான ஒருவரிடம் அபூர்வகரணி ரகசியத்தை கூறிவிட புலஸ்தியர் தீர்மானித்தார். நீண்ட யோசனைக்கு பிறகு திருக்குறுங்குடி அருகே உள்ள சப்தமாதா மலையில் தவம் செய்து வந்த சப்தமாதா பிள்ளானிடம் அந்த ரகசியத்தை உபதேசித்தார். சப்தமாதா பிள்ளான் தன் சீடரான ஜபமாலை சித்தருக்கு அபூர்வகரணி ரகசியத்தை தந்தார். அவர் தன் சீடரான உரகபூஷண சித்தரிடம் மூலிகை ரகசியத்தை சொன்னார். இப்படியாக அபூர்வகரணி ரகசியம் ஓரான் வழியாக உபதேசமாகவே பரம்பரை பரம்பரையாக தொடர்ந்தது. கடைசியாக இந்த ரகசியத்தை அறிந்திருந்த தொன்னைக்காது சித்தர் தனது சீடரான துளசி ஐயாவிடம் அதை உபதேசித்துவிட்டு பல வருடங்களுக்கு முன்பாக யோக நிலைக்கு சென்றிருந்தார். அபூர்வ கரணி ரகசியம் இப்பொழுது துளசி ஐயாவின் சிந்தையில் பத்திரமாக போற்றி பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. அபூர்வ கரணத்தின் ரகசியம் வெளிப்பட்டால் அழிவு நிச்சயம் என்பதை குறிக்கத்தான் கரணம் தப்பினால் மரணம் என்கின்ற எச்சரிக்கையை அகஸ்தியர் விடுத்தார். இனி பிரண்டை சொன்ன செய்தி. திருக்குறுங்குடி கிராமம். தன் வீட்டு சமையலறையில் தட்டு தடுமாறி சமைத்து கொண்டிருந்தாள் வனத்தாயி. கண்கள்தான் மனித உடலின் ஜன்னல்கள் என்று கூறப்படுவது உண்மையானால் அவளது இரண்டு சன்னல்களையும் நிரந்தரமாக மூடி அவற்றின் மீது அந்தகம் என்னும் சிமெண்ட் கலவையால் பூசி மெழுகியிருந்தான் இறைவன். பிறவி குருடி அல்ல அவள். திடீரென தாக்கிய வைசூரி நோய்க்கு தன் பார்வையை பலியாக தந்திருந்தாள். கண் பார்வையை இழந்துவிட்டதால் அவளுக்கு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்பட்டிருக்கவில்லை. தவமிருந்து பெற்றிருந்த ஒரே பையன் நம்பிராஜன் நன்றாக படித்து நலபவன் ஹோட்டல் சந்திரசேகரனின் மேனேஜராக அமர்ந்து அவரது பிரியத்தை சம்பாதித்து அவரது இரண்டாவது மருமகனாக பதவி உயர்வு பெற்று பட்டினத்தில் வீட்டோடு மாப்பிள்ளையாக ராஜபோகத்தை அனுபவித்து வருகின்றான். துளசி ஐயாவிடம் மூலிகை வைத்தியம் கற்ற வனத்தாயியின் கணவன் நல்லம்மா செட்டியாரும் அவளது கண்ணுக்கு கண்ணாக விளங்கி வழிகாட்டியாக கவனித்து வருகிறார் என்கின்ற போது அவளுக்கு என்ன குறைதான் இருக்க முடியும்?
வனத்தாயி தன் கை விரல்களை அடுப்புக்கு அருகே கொண்டு சென்றாள். குமட்டி அடுப்பு பற்றி கொண்டதா என்பதை தொட்டு பார்த்து கையை சுட்டு கொண்ட பிறகு அடுப்பில் உலையை ஏற்றுவது அவளுக்கு வழக்கமாகிவிட்டது. தன் கை சுட்டுவிடப் போகிறதே என்கின்ற எச்சரிக்கை உணர்வு இல்லாமல் ஏதோ கரண்டி ஒன்றை அடுப்பில் நீட்டுவது போல காட்டி அடுப்பு எரிய தொடங்கிவிட்டது என்பதை புரிந்து கொண்டு களைந்து வைத்திருந்த அரிசியுடன் கூடிய வெண்கலப்பானையை அதன் மீது ஏற்றினாள். நாளை சித்ரா பௌர்ணமி. நல்லம்ம செட்டியாரின் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாள். துளசி ஐயா அவருக்கு அபூர்வ கரணி ரகசியத்தை உபதேசிக்கப் போகும் நாள். சப்தமாதா கோவில் மற்றும் அதன் மலையில் தோன்றும் மூலிகை ரத்தினங்களுக்கு துளசி ஐயாவின் வைத்தியசாலைக்கு அவரது குடிலுக்கு பொறுப்பாளராக நல்லம்மர் பதவியேற்கப் போகும் நாள். வனத்தாயி கையிலிருந்த அகப்பையின் பிடியை சட்டியில் இறக்கி தான் ஊற்றிய தண்ணீரின் அளவு போதுமானதாக இருக்கிறதா என்று தடவி பார்த்தாள். அகப்பையின் பிடியில் ஈரப்பதம் முக்கால்வாசி வரை இருக்க அளவு போதும் என்று மனதிற்குள் கூடியபடியே கொல்லைப்புறமாகச் சென்றாள். கொல்லைப்புற கதவை திறந்ததும் சில்லென்ற காற்று உடலை தழுவியது. சரியாக பக்கத்து வீட்டு நாமகிரி மாமியின் குரல் ஒலித்தது. என்னடி இது வனத்தாயி, ஆச்சரியமா இருக்கே. சாயரச்சையிலே கொல்லைப்பக்க கதவை திறக்கவே மாட்டியே, இன்னைக்கு என்ன வந்தது? நாமகிரி தன்னிடம்தான் பேசுகிறாள் என்பதை புரிந்து கொள்வதற்கே வனத்தாய்க்கு சிறிது நேரம் பிடித்தது. எங்கிட்டேயா பேசுறீங்க மாமி? ஆமாம், இந்த நேரத்தில் கொல்லைப்பக்கம் வர என்ன பண்ண போற? மாமி மறுநாள் பூஜைக்காக பவழ மல்லிகையை ஒவ்வொன்றாக பறித்தபடியே வனத்தாயியை திரும்பி பார்த்தாள். வீட்டுக்கு விருந்தாளி வர்றாங்க மாமி, ராத்திரி சாப்பாடு நம்ம வீட்டில் தான். அவங்களுக்கு கீரை மசிச்சு வைக்கலாம்னு தான் கீரை பறிக்க வந்திருக்கிறேன் வனத்தாயி சொன்னாள். சூரியன் அஸ்தமிடுச்சு வனத்தாயி, இனிமேலா கீரை பறிக்க போறே? நாமகிரி பூக்கூடையுடன் வேலி ஓரமாக வந்து நின்றாள். சூரியன் மறைந்த பிறகு கீரை பறிக்கக்கூடாது என்கின்ற சாஸ்திரத்தை மாமி நினைவுபடுத்த வனத்தாயி திகைத்தாள். பொழுது சாஞ்சி போயிடுச்சா? வேலை மும்முரத்திலே கீரை பறிக்க மறந்துட்டேன். இப்போ என்ன செய்யறது மாமி? வீட்டிலே காய் எதுவும் இல்லையே வனத்தாயி குழம்பினாள். இதுக்கு ஏண்டி மண்டையை போட்டு உடைச்சிக்கிறே? எங்கள் ஆற்றுல தான் பிரண்டை கொட்டி கிடக்குதே, ரெண்டு சுட்டு தரேன், பேசாமல் துவையல் அரைச்சிடு. நாமகிரி யோசனை கூற வனத்தாயி தயக்கத்துடன் நின்றாள். விருந்தாளிங்களுக்கு பிரண்டைக்கு துவையல் செஞ்சா தப்பா நினைக்க மாட்டாங்களா? நீங்களே உங்கள் வீட்டில் திதி காரியம் வர்றப்ப தானே பிரண்டை துவையலே செய்வீங்க? வனத்தாயி சந்தேகத்துடன் கேட்டாள். மூலிகை வைத்தியரோட பெண்டாட்டியாக இருந்துட்டு இப்படி கேட்குறியே, போய் உன் செட்டியாரையே கேளு, அவரே சொல்லுவார் பிரண்டையோட பெருமை என்னவென்று. வரப்போகிற விருந்தாளி யாரு? நாமகிரி கேட்டாள்.
செட்டியாரோட சிநேகிதிங்க மாமி, அவங்களும் மூலிகை வைத்தியருங்க தான். வனத்தாயி சொல்ல மாமி சிரித்தாள். பின்ன என்னடி, பேஷா பண்ணலாம். எங்கள் அத்துக்கு யார் விருந்தாளி சாப்பிட வர்றதா இருந்தாலும் என் மாமியார் முதல்ல பிரண்டை துவையிலே அரைச்சிடுவா. நான் கூட விருந்தாளியை அவமானப்படுத்தத்தான் அப்படி செய்கிறான்னு முதல்ல நினச்சேன். அப்புறம்தான் என் மாமியார் ரகசியத்தை என்கிட்டே சொன்னான். பிரண்டை மனசுல கெட்ட எண்ணத்தோட ஆற்றுக்கு வர்றவாளை அடையாளம் காட்டி கொடுத்துடுமாம். அண்டி வர்ற மனுஷா நல்ல எண்ணத்தோட இல்லைன்னா பிரண்டை அவள் உடம்புல தங்கவே தங்காதான். உடனே அவள் வாந்தி எடுத்துடுவா. பிறரை அண்டை விடலாமா கூடாதான்னு நமக்கு எடுத்து சொல்வதாலேயே அந்த மூலிகைக்கு பிரண்டைன்னு பேர் வந்துச்சான். தவசத்துக்கு சாப்பிட்ற வர்ற பிராமணா சுத்தமான மனசோட இருக்கணும். இறந்து போன ஆத்மாவின் சார்பாக அவர் சாப்பிட வந்திருக்கிறதாலே மனசையும் உடம்பையும் சுத்தமாக வச்சுக்கணும்.